நம்பிக்கையின் ஊற்றே எம் இறைவா, இறை நம்பிக்கை என்னும் விலைமதிப்பற்ற கொடையை எமக்கு அளித்தருளும். நம்பிக்கையோடு கூடிய எங்கள் வழிபாடும் இறை வேண்டலும் உம்மால் ஏற்கப்பட்டு விண்ணக ஆசிர்வாதங்களை கனிகளாக பெற்றுக்கொண்டு பிறருக்கு நம்பிக்கையூட்டும் உம் பிள்ளைகளாய் மாறிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
நம்பிக்கையின் ஊற்றே எம் இறைவா, இறை நம்பிக்கை என்னும் விலைமதிப்பற்ற கொடையை எமக்கு அளித்தருளும். நம்பிக்கையோடு கூடிய எங்கள் வழிபாடும் இறை வேண்டலும் உம்மால் ஏற்கப்பட்டு விண்ணக ஆசிர்வாதங்களை கனிகளாக பெற்றுக்கொண்டு பிறருக்கு நம்பிக்கையூட்டும் உம் பிள்ளைகளாய் மாறிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
நம்பிக்கையின் ஊற்றே எம் இறைவா, இறை நம்பிக்கை என்னும் விலைமதிப்பற்ற கொடையை எமக்கு அளித்தருளும். நம்பிக்கையோடு கூடிய எங்கள் வழிபாடும் இறை வேண்டலும் உம்மால் ஏற்கப்பட்டு விண்ணக ஆசிர்வாதங்களை கனிகளாக பெற்றுக்கொண்டு பிறருக்கு நம்பிக்கை. Almighty ever-living God, you are the source and origin of our salvation. Make our lives here on earth so proclaim your glory that we may praise you without ceasing in heaven. Help us with your grace to be fortified in faith, grow in hope, and become living witnesses of charity. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you are the source and origin of our salvation. Make our lives here on earth so proclaim your glory that we may praise you without ceasing in heaven. Help us with your grace to be fortified in faith, grow in hope, and become living witnesses of charity. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you are the source and origin of our salvation. Make our lives here on earth so proclaim your glory that we may praise you without ceasing in heaven. Help us with your grace to be fortified in